நன்னே நான நன்னே நன்னே நானே நன்னாம் தையா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னாம் தையா. ஏர்முனைக்கு நேரெங்கு எதுவுமே இல்லை என்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. சைசா தன்ன நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா தையார். பூமியிலே மாறி எல்லாம் சூரியனால பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாறியினாலே. சைசாம் நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னாம் தையார். சேமமுட நாள் முழுதும் உழைப்பதினாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுதே நம்ம கையாலே. சைசா நன்னே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நானே. தையார் வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெட்கமா, தலை வளைஞ்சு சும்மா பார்க்கிறையே தரையின் பக்கமா. சைசாம் நானே நானே நன்னே ஐயா வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெட்கமா, தலை வளைஞ்சு சும்மா பார்க்கிறையே தரையின் பக்கமா. சைசாம் தன்ன நானே நானா நன்னே நானே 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 நானா தையார் வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, எந்த மனைக்கு வர காத்திருக்கும் நீ என் சொந்தம்மா. சைசாம் தன்ன நானே நானே நானா நன்னே நானே நன்னே நானே நானே நானா தையத்தோம் தரிகிணத்தோம்
தருகிணத்தோம் தருகிணத்தோம்.
சைசாம் தன்னே நானே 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 நானா நன்னே நானே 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 தன்னே நானே நானா. சைசாம் தன்னே நானே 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 நானா நன்னே நானே நானே நானா நன்னே நானே நானே நானா நன்னே நானே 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 சைசாம்.
காந்தி மகான் உயர் வாய்ந்தவர் என்பதை காதிலே கேட்கவும் அதை கண்ணில் காணும் மிக துக்கம். ரோச கடல் கிளம்புதோர் பக்கம். அந்த காலித்தனமான போலி துரோகிகள் கண்ணை மறைத்ததோர் ஊக்கம். செய்சாம் தன்னே நானே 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 நானா தனே நானே நானா தனே நானே நானா தனே நானே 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 தன்னே நானா. சைசாம் வீடி சௌவாரரின் வீட்டினிலே பல வெண்ணை வெட்டி வீரர் கூடி பத்து வெட்டி பாயல்களை தேடி குண்டு வெட்டி மறந்து கொண்டோடி அங்கு வேந்தனின் மெல்லுடல் சாய்ந்தவுடன் அங்கு வெற்றி மகிழ்ச்சி கொண்டாடி. செய்சாம் தன்னே நானே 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 நானா தனே நானே நானா தனே நானே நானா தனே நானே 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 நானே. சைசாம் வீட்டி சௌவாரனின் வீட்டினிலே பல வெண்ணை வெட்டி வீரர் கூடி பத்து வெட்டி பாயல்களை தேடி குண்டு வெடி மறந்து கொண்டோடி அங்கு வேந்தனின் மெல்லுடல் சாய்ந்த உடனே வெற்றி மகிழ்ச்சி கொண்டாடி. சைசாம் தன்னே நானே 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 தனே நானே நானா தனே நானே நானா தனே நானே நானே. சைசாம் இந்திய நாட்டிய தந்தை பிரார்த்தனை கேகும் பொழுது முன்னாலே அங்கு இருகரம் குப்பியும் மேலே வரை நேரம் என்கின்றதாலே அதில் ஏதோ உரை திரும்பாது அதை வச்ச எந்திர துப்பாக்கியாலே. சைசாம் தன்னனே நானே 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 தனே நானே தனே நானே நானா தனே நானே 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 நானே. சைசாம் ஒன்றிரண்டு மூன்றே என்று சுட்டான் கொண்டு ஊடுருவி சென்றதாலே அந்த உத்தமன் காந்தியின் மேலே உடல் உட்கார்ந்து விட்டது கீழே வாயில் ஓதும் ராமநாமத்தோடு விழுந்தது உத்தமன் ஆவியின் மேலே. சைசாம் தன்னே நானே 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 தனே நானே நானா தனே நானே நானா தனே நானே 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 நானே. ஐயார் பேத்தி காந்தி பார்த்துட்டவரிட பிரார்த்தன கூட்டமும் கதற நெருப்பு தன்போல் வாய்விட்டு பாதார படல் பேசாது உள்ளமும் சீதர இன்னும் பேதையர் போலவே பாரத நாட்டுள்ளோர் ஓலம் இட்டு கலர. சைசாம் ஐயார் பிள்ளையர் ஆட்சிய கிள்ளியர் திட்ட வித்தகன் உடல் வேக உலகத்தன உள்ளமும் நோக புக உலகம் நோக்கி போக விண்ணில் மேதை திலகரும் பாரதியும் பல வீரருமே ஒன்றாக நானே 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 சாமின்றுணர்க்க வானுலகம் நோக்கி சென்றது காந்தியை சோதி அதன் தீர்வெறும் கொள்கையே நீதி இதை செய்கையில் செய்திறக்காதி இதை செப்பும் தேசியத்தின் ஊழியன் சுந்தரம் செந்தமிழே தினம் ஓதி. நானே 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 நானே. ஆம் தையத்தோம் ததிங்கினத்தோம் ததிங்கினத்தோம். வாணி அகவை பொருளே வாணி காரண குருவே வாணி கடாட்சம் தந்தருள் வாய் வாழி வாரியில் துதி சிறக்கும் வாணியங்கிரியோன் வாழி படித்தோரும் கேட்டோரும் நிறைந்திருந்தோரும் வாழி வாழி எனவர் ஒளி பாரி சொன்னாரே. பூபதி மாமா அவர்கள் எங்கிருந்தாலும் கும்மியாட்டம் நடைபெறும் இடத்திற்கு வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பூபதி மாமா அவர்கள் எங்கிருந்தாலும் கும்மியாட்ட களம் அருகில் வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மயில்சாமி மாமா அவர்கள் எங்கிருந்தாலும் கும்மியாட்டம் நடைபெறும் இடத்திற்கு வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பாரம்பரிய கலை நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கும் சிந்தலப்பட்டியைச் சேர்ந்த அனைத்து பொதுமக்களுக்கும் உள்ளூர் மற்றும் நமது உற்றார் உறவினர் அனைவருக்கும் அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவில் சார்பாக கிராம பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியானது வழக்கமாக நமது கோயிலில் நாடகம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சி நடைபெற்று வந்தது. மாப்பிள்ளையுடைய முழு ஒத்துழைப்பின் காரணமாக, முழு முயற்சியின் காரணமாக நமது ஊரில் உள்ள அனைத்து நபர்களும், குறிப்பாக அனைத்து மகளிரும் மற்றும் பழைய கால ஆரம்பகால கலைஞர்களான நமது மச்சான்கள் மற்றும் அண்ணன்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இருப்பினும் சிந்தலப்பட்டியிலிருந்து வருகை தந்து இந்த விழாவை மேலும் சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் கூத்தம்பூண்டி கிராமத்தின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு எங்களுக்கு செலவில்லாமல் திருவிழாவை நடத்தி கொடுக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. எல்லாம் இப்படியே வடக்குடி இப்படியே வடக்குடி போற சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு செல்லாண்டியம்மன் திருக்கோயில் விழாவை முன்னிட்டு தீர்த்த காவடியெல்லாம் முடிச்சுட்டு நல்ல விதமாக எல்லாமே வந்து சிந்தலப்பட்டி மற்றும் உள்ளூரில் உறவினர் எல்லாமே நல்லாமே சிறப்பாக ஆடினீங்க. இது வந்து இறைவனை வந்து இசையால் தான் மயக்க முடியுங்கிறதுக்கு ஒரு கூற்று கிடங்க. எல்லாரும் வந்து நல்லபடியாக ஆடினீங்க, சிறப்பாக இருந்தது. எல்லாத்துக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னும் மேன்மேலும் வந்து நம்ம மாப்பிள்ளையுடைய கும்மி ஆட்டங்கள் வந்து சிறப்பு பெறணும்னு செல்லாண்டியம்மனை வேண்டிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றிங்க. வேலை பளுவின் இடையில்
அப்படியே கொஞ்சம் லைட்டாக
அழைத்த ஒரே காரணத்திற்காக அன்பிற்கிணங்கி
லைட்டாக இங்கிட்டு திரும்பி. ம் ஓகே.
சிந்தலப்பட்டியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் ஊர்பண்ணாடி அண்ணன் சண்முகவேல் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் சிந்தலப்பட்டியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் கலைஞர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் அனைவரின் பாதம் புனி பணிந்து நன்றியை உரித்தாக்குகின்றோம். தற்பொழுது சிந்தலப்பட்டியிலிருந்து வருகை புரிந்த அனைவருக்கும் பொன்னாடை போத்தி நமது கிராம மக்களின் சார்பாக கௌரவிக்கிறார்கள். ஊர் பொன்னாடி அண்ணன் சிந்தலப்பட்டி ஊர் பொன்னாடி அண்ணன் சண்முகவேல் அண்ணன் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த வன காய்கறிகள் கந்த மூலங்கள் இல்லையோ தன்னே கொஞ்சம் திரட்டி நானும் தாரேன், அதை தின்று பசி தீர்ந்தவுடன் இங்கிருந்து போக வேணே தன்னே வள்ளி இளது வாழை கொடி போல், அவள் இன்றாட மஸ்தன பம்பாரம் போல் சூழ்ந்து வர அதன்னே நகர்நானே நன்னே நானே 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 நன்னே நானே நன்னார் கொய்யார் பின்னை கொய்து வள்ளி கோதை அவள் தானே அங்கே கூட்டி உனக்கெடுத்து நீட்டி அங்கே தாளமிட்டு அதன்னே நானே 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 நன்னே நானே நன்னே நானே நன்னாரியது வாழை கொடி போல் வள்ளியிடது வாழை கொடி போல் அவள் இன்றான கும்பஸ்தான பம்பரம் போல் சூழ்ந்து வர அதன்னே நானா நகர்நானே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னாயார் கண்ணீர் மாவிடிக்க வள்ளி கண்ணீர் மாவிடிக்க அவள் கனக கூடங்கள் ரெண்டும் கணவடி போல் மாச்சளிக்க அதன்னே நானா நகர்நானே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னாயார் மாவோ இது விஷமோ அடிமாவோ இது விஷமோ அடி மாவையிலே எந்த மயக்கமிக வாகுதடியதன்னே நானா நகர்நானே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே அண்ணாம் தையத்தும் தரிகணத்தும் ததிகணத்தும் மெத்த வேடுக்குதடி தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னாங்கார் தாகத்தினால் எந்த உயிர் தவித்து பறக்குதடி தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னார் மாவோ இது விஷமோ மயக்கம் வருகுதடி தன்னானே
கூத்தம்பூண்டியினுடைய ஊர் பொதுமக்களுக்கும் பல்வேறு சிரமங்களுக்கிடையே எங்கள் ஊருக்கு வந்து
நானே நானே நன்னார் சொல்லி என்னை வஞ்சனைகள் செய்தாயடி நானே நானே நன்னா நானே நானே நன்னார் இந்த துணை
எங்கள் குழந்தைகளையும் இந்த பாரம்பரிய வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை சொல்லிக் கொடுத்து அதை அரங்கேற்றம் செய்வதற்கு இங்கிருந்த அனைவரும் எங்களது ஊருக்கு வருகை சிறப்பித்து தந்தமைக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே ஆடல் கலையை தன்னுடைய ஊருக்கும் வந்து அழைத்து கொண்டு வந்து சிறப்பு செய்து நல்ல முறையில் நடத்தி கொடுத்த தம்பி சுந்தரம் அவர்கள் நீடூடி பல்லாண்டு வாழ்க வாழ்க என மனமாற உங்கள் சார்பாகவும் செல்லாண்டியம்மன் சார்பாகவும் வாழ்த்தி அவர் மென்மேலும் இந்த கலையில் உயர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வருகை தந்து வருகை தந்தமைக்கு சிறப்பானதொரு வரவேற்பு கொடுத்து எங்களை எல்லாம் கௌரவி கௌரவித்த கௌரவப்படுத்தி உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்கள் குழந்தைகள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சுந்தரம் அவர்களுக்கு எங்கள் சார்பாக இந்த பொன்னாடையை அணிவித்து மகிழ்விக்கின்றோம்.
குடிப்பவர் போல் தவறி விழுந்த இந்த துணையில் தள்ள என்ன நான் செய்தேன் அடியே. கைய கொஞ்சம் கோடடி கரையேறி வாரேடுப்போ நானே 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 நன்னார் காரிகையும் கை கொடுக்க தருமே மேலே வந்து நானே. ஆம் தையத்தும்
தரிங்கிணத்தோம் தரிங்கிணத்தோம்.
காலை பக்கம் வச்சாடணும்.
நானே நன்னா தன்னே நானே நன்னா
நானே நன்னாம் தையாரானை மூக தோணே எண்ணாயமக்கு ஆதரவு தாரேஞ்சாமி சைசாரம் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே.
நானே நன்னா நானே நன்னா.
தையார் மாது வள்ளி வானமூடிக்க இப்போ மதையானையாய் பாரேஞ்சாமி சைசாரம்
நன்னா
நானே நன்னா நன்னே நானே நன்னா.
நானே நன்னா.
ஐயார் பதியை விட்டு கனக வந்தேன் எங்கள் வாங்கிய துணை வீரிந்தேன் செய்சாம் தன்னே நானே நன்னானே
நன்னே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா.
தையார் மதையான விளக்கு மாடி உமக்கு மைதுணியார் அடிமையடி செய்சாம் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா.
நானே நன்னா.
தையார் கொம்பான விளக்கு மாடி உமக்கு கொந்தினானே மடிமையடி செய்சாம் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நானே நன்னா. தையார் விட்டு கழக மந்தேன் எங்கள் வாங்கியர்கள் துணை வீரிந்தேன் செய்சாம் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நானே நன்னா. தையாண்டவர் மேல் ஆணையிட்டால் இந்த ஆணையாது போக செய்வேன் செய்சாம் தன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நானே நன்னா. தையார் மீது ஆணையிட்டால் கண்ணே வேளம் அதை விளக்கு வண்டி செய்சாம்
நன்னே நன்னா.
கலையை உலகமெங்கும் பரப்பும் நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் Mayakulam madhavan YouTube சேனல் அண்ணன் அவர்களுக்கு நமது சின்னத்துறை மாமா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். இசையை இன்பமயமாக தந்துதவிய பெரியசாமி அண்ணன் அவர்களுக்கு நமது நமது சிவகுமார் அண்ணன் அவர்கள் சிவகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.